என்னை கூட ஒரு செய்தி பார்த்தேன். அந்த சண்டாளன் சொன்னதுக்காண்டி ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதை மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பி அந்த வார்த்தையை சொன்னதுக்காண்டி SC ST இருந்து வழக்கு தொடர்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததாக தகவல். அது எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு அதை முயற்சி எடுத்து அவங்க அவரை கைது, சீமானை கைது செய்ய வராங்கன்னு தெரியல. ஏன்னா சீமான் இருக்கிற வரைக்கும் இந்த அரசியல்ல, தமிழக அரசியல்ல இருக்கிற வரைக்கும் அவனால தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு கேடுதான் அவன். காரணம் என்னன்னா அவனுடைய தவறான போதனைகள், தவறான பிரச்சாரங்கள், அவனுடைய அந்த நீங்க சோசியல் மீடியாலாம் பாத்தீங்கன்னா அரசியலும் எடுத்துக்கோங்க, சோசியல் மீடியாலாம் எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா இருக்கு, எம்ஜிஆர் இருந்திருக்காங்க, கலைஞர் இருந்திருக்காங்க, இது ஜெயலலிதா இருந்திருக்காப்ல, எடப்பாடி பழனிசாமியே இருந்திருக்காரு. இந்த மாதிரி மோசமான அரசியல், மோசமான அந்த சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றது எந்த காலத்திலயும் நடக்காத ஒண்ணு. குடும்பத்தை விமர்சனம் பண்றான், கொச்சையா விமர்சனம் பண்றான், அசிங்கமா விமர்சனம் பண்றான். அதாவது வருண்குமார் IAS, அவருடைய மனைவி ஒரு வருண்குமார் IPS, அவர் ஒய்ஃபும் IPS, ரெண்டு பேரையும் எவ்வளவு கொச்சையா விமர்சனம் பண்றான்னா நம்மள மாதிரி சாதாரண மனிதனை எப்படி அவங்க விட்டு வைப்பாங்க? தலைவர் கலைஞரை வந்து சண்டாளன்னு சொல்றான், கருணாகம்னு சொல்றான், எவ்வளவு அசிங்கமா சொல்லுமா அவ்வளவு தூரம் சொல்றான்னா இவன் மாதிரி ஆட்கள் இந்த அரசியல்ல இருக்கணுமா, தமிழக அரசியல்ல இருக்கணுமாங்கிறத நீங்க சிந்திக்கணும். இந்த சாக்கடை துரைமுருகன் திருப்பி திருப்பி அவன் பேசிட்டே அவன் தெனாவட்டா பேசுறான். 3 நாளைக்கு முன்னால எங்கேயோட ஒரு மீட்டிங் நான் இப்ப கேட்டேன். அவன் சொல்றான், எங்க அண்ணனாலதான் பயில்வான் ரங்கநாதன் சொல்றாராம். பயில்வான் ரங்கநாதன்லாம் ஒரு ஆளு, அவன் சொல்றானா எங்க அண்ணனாலதான் யூடியூப்பே இருக்கு, இல்லைன்னா யூடியூப் எல்லாம் மூட்டி ஓடி போறாங்க. இதுகளுக்கு கண்டென்ட் தர்றத, அதாவது யூடியூப்புகளுக்கும் சமூக வலைதளங்கள உள்ளவங்களுக்கும் கண்டென்ட் தர்றதே எங்க அண்ணன் தான் அப்படின்னு ஒரு பெருமையா சொல்றாங்க. ஏன்டா உன்னைய கழுவி கழுவி ஊத்துறாங்கடா யூடியூப்ல. அவனே சொல்றான், திமுக அதாவது எங்களை ஏத்து போட்டா, நாம் தமிழ் மேல ஏத்து போட்டா வியூஸ் அல்லுது அப்படிங்கிறான். அவங்களுக்கு எதிராக பதிவு போட்டா அல்லுதுன்னா அப்புறம் என்னடா அர்த்தம்? கண்டென்ட் தர்றது வேறடா. இந்த நாட்டுக்காண்டி உழைச்சு, இந்த நாட்டுக்காண்டி போராடி உழைச்சவனுக்கு கிடைக்கிற அந்த இது இருக்கிறத அது இல்ல உங்க அண்ணனுக்கு. உங்க அண்ணனுக்கு கண்டென்ட் தர்றான் எங்க அவன் சொல்றான், எங்க அண்ணன் இல்லைன்னா இந்த யூடியூப்பே இல்லைன்னா கழுவி ஊத்துறாங்கடா. அவன் இன்னொன்னு சொல்றான் பாருங்க, இவன் சீமான் எப்படிப்பட்ட ஆளு, அவன்லாம் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய கேடுன்னு பாருங்க. பள்ளிகள் எல்லாம் திருக்குறளே இல்லையா? திருவள்ளுவருக்கு சிலை எழுப்பியிருக்காருடா தலைவர் கலைஞர், வள்ளுவருக்கு கோட்டை எழுப்பியிருக்காருடா. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் திருக்குறள் இருக்கு, ஒவ்வொரு பஸ்லயும் திருக்குறள் இருக்கு. அவன் திருக்குறளே ஒழிச்சிட்டாங்களா? அவன் சொல்றான், கேடில் விழுச்செல்வம் அப்படின்னு ஒரு திருக்குறள் வருது.
அதுல வந்து மாடெல்லாம் மற்ற எவைன்னு வருதுங்க. அதுக்கு மாடை கொண்டு வந்து அதை சேர்க்கிறாங்க. அதோட அர்த்தமே என்ன தெரியுமா? எல்லா செல்வத்தையும் காட்டிலும் கல்வி செல்வம் தான் சிறந்ததுன்னு அதுல திருவள்ளுவர் சொல்றாரு. இவன் என்ன சொல்றான்? எல்லா கல்வி செல்வம் இருந்தாலும் மாடு ஒரு செல்வம் அப்படிங்கறத அவன் சொல்ல வரானா. அப்ப என்னங்க இவன் அரசியல், இவன் என்னங்க படிச்சான்? அவன் அவன் என்ன அவன் அவன் சொல்றதை நீங்க படிச்சலா இல்லையா? சின்ன வயசுல கல்லு குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் படிக்கிறான், அவன் பிள்ளையெல்லாம் படிக்கிறது பூரா ஆங்கில வழி கல்வி படிக்கிறாங்க. இவன் சின்ன வயசுல படிக்கிற காலத்துல கல்லு குடிச்சிட்டு இருந்தா அவனே சொல்றான். நைட்டு வேற இதுல திரைப்படத்துல இருக்கும்போது சுடுகாட்டுல போய் படுத்தேங்கிறான். அப்படிப்பட்டவன் வந்து எப்படிங்க வந்து சொந்த உழைப்பு கிடையாது, ஊர் பைய காசுல திங்கிறான். இவனுக்கு எப்படிங்க அந்த திருக்குறள் பத்தி இவனுக்கு தெரியும்? ஏதோ எப்படியோ பிஏ ஒருத்தர் எப்படி முடிச்சான்னு தெரியல. மோடி பிஏ முடிச்ச மாதிரி இவன் எப்படி முடிச்சான்னு தெரியல. பொலிட்டிக்கல் ஏதோ படிச்சிருக்கான் அப்படிங்கிறாங்க. பொலிட்டிக்கல் என்ன படிச்சான்னு தெரியல. ஒரு திருக்குறள் ஒழுங்கா சொல்ல தெரியுதா அவனுக்கு? அதுதான் ஒருத்தர் சொன்னா, ஒரு நிருபர் கேக்குறான் இவன்ட்ட, ஒரு திருக்குறளை நீங்க சொல்லுங்க. அந்த நிருபர்கிட்ட இவன் சொல்றான், ஒரு 10 திருக்குறள்கள் சொல்லுங்க அப்படின்றான். இப்ப இவர் கேக்குறாரு, நீங்க சொல்லுங்க, நான் சொல்லிட்டா. அப்ப அவன் கேக்குறான், அந்த நிருபர் கேக்குறான், அப்ப நான் சொல்லிட்டா நீ என்ன செய்வேன்னு. இப்ப இப்படிங்க ஒவ்வொரு இடத்துலயும் அசிங்கப்பட்டு இருக்கான் சீமான். அந்த சீமான் வந்து தமிழக அரசியல் இருக்கிறதே கேடு. நம்ம எப்பங்க திமுக காரன் தப்பா பேசினா, அவனுடைய இப்ப ரீசெண்டா பேட்டி என்ன கொடுத்திருக்கான் அப்படின்னா, திமுக காரங்களாம் எங்களை அநாகரிகமா திட்டுறான், எங்களை அநாகரிகமா பேசுறாங்க, எங்க அம்மா என் தங்கச்சி அத்தனை பேரும் திட்டினாங்க, அதனாலதான் நாங்க. எவன் திட்டினா? நீ என்னைக்கு கலைஞரை, தலைவர் கலைஞரை என்னைக்கு திட்டுனியோ அதுக்கு பின்னாலதான் திமுக காரன் பேச வந்தான். அதுக்கு முன்னால திமுக காரன் யாருமே உன்னைய பத்தி இவ்வளவு அசிங்கமா எழுதலையே. தலைவர் கலைஞரைய எங்களை உயிரா நினைக்கிறேன், எங்க ஆசான் கலைஞரைய நீ வந்து கருணாங்கிற சண்டாளங்கிற எவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியுமோ அவ்வளவு. அதாவதுங்க, சாக்கடை துரைமுருகன் பேசினா சரி, அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கட்டா கூட விடு, அதையே திருப்பி நான் பாடுவேன்னு சொன்னானா எவ்வளவு தெனாவட்டு இந்த நாய்க்கு. இவனை இன்னமும் அரசியல்ல நடமாட விடுறதுங்கிறது எதிர்காலத்துல இவன் யூஸ் ஆவான்னு நினைச்சா கூட ஒரு தவறான முடிவா தான் இருக்கும் அப்படிங்கறதான் என்னை போல தொண்டர்களுடைய விருப்பம். இவனை வந்து அரசியல நடமாட இப்ப பாருங்க, அவன் ஏன் பதறதுக்கு காரணம் என்ன? இப்ப என் தம்பி அதாவது ரஜினிகாந்தையும் விஜயகாந்தையும் இந்த விஜயமும் அசிங்கமா திட்டின வந்த இந்த சீமான் இன்னைக்கு என்ன சொல்றான்? என் தம்பி விஜய், என் தம்பி கூப்பிட்டா போவான் அப்படின்னு நான் ஒரு வாரத்துக்கு முன்னால. இப்ப என்ன சொல்றான்? இல்ல என் தம்பி என்னைய கூப்பிடக்கூடாது, அதுதான் முறையும் கூட அப்படிங்கிறான். உன்னை யார் அவனுக்கு பதட்டம் என்ன தெரியுமா? நம்மளுடைய இதெல்லாம் அங்க போயிருவாங்கிறது தான் அவனுடைய பதட்டம். உண்மை அது என்ன தெரியுமா? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் <clears throat> விரும்பாத சில வாக்குகள் இருக்கு, ஒரு 5% 6% இருக்கு. இதுதான் வந்து டைவர்ட் ஆகுது. விஜயகாந்துக்கு போச்சு, அதுக்கடுத்து கமலுக்கு போச்சு, அதுக்கடுத்து சீமானுக்கு போச்சு. அந்த கமலும் விஜய் இல்லாத நேரத்துல இவனுக்கு வருது, சீமானுக்கு. இப்ப விஜய் வந்துட்டேன்னா இந்த 5% 6% ஓட்டு அங்க போயிரும். இப்ப சீமான் தெருவுல நின்றுவான். அதான் பல கருப்பையா தெளிவா சொல்லியிருப்பான். அதே மாதிரி அதாங்க உண்மை யதார்த்தம்.